வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் சேனக்கிழங்கும் சோயா பீன்ஸையும் வச்சு ஒரு புளிக்குழம்பு செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேங்கிறத பாருங்கள். ஒரு சட்டி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் சீரகமும் சோம்பையும் லைட்டாக போட்டு வறுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு அதில் வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் தக்காளி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு பல் பூண்டு போட்டுக்கோங்க. அதையும் வதக்கிக்கோங்க. தேங்காய் போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி அதை தனியாக எடுத்து கொட்டி அரைக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. கொஞ்சம் சேனக்கிழங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி வேக வச்சு தண்ணி வடிகட்டி எடுத்து ஒரு எண்ணெயில் பொரித்து கொஞ்சம் மிளகா பொடி போட்டு சேனக்கிழங்க வறுவல் மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் புளி ஊற வச்சுக்கோங்க. சும்மா கொஞ்சம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் இருந்தால் போதும். புளி அதிகமாக ஊற்றாதீங்க, கொஞ்சமாக ஊற்றி வச்சுக்கோங்க. சோயா பீன்ஸை நல்லா ஊற வச்சு நல்லா கழுவி பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் தனியாக வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெந்தயம் போட்டுக்கோங்க ஒரு ஸ்பூனு, கருவேப்பிலை போட்டுக்கோங்க, வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு சோயா பீன்ஸ் புழிஞ்சு வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கின பிற்பாடு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அதையும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இதில் ஊற்றுங்க. எடுத்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு தேவைக்களவு உப்பு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் தே உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமாட்டி இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் புளி கரைச்சி அதையும் எடுத்து இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா வேகட்டும். நல்லா வேகட்டும். எண்ணெய் பிரியணும். நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும் குழம்பு. இதுக்கு நீங்கள் கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டாலும் சரி, நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டாலும் சரி. ஆனால் நல்லெண்ணெய் ஊற்றினா சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் இல்லாதவங்க நீங்கள் எந்த எண்ணெயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதிலேயே யூஸ் பண்ணிக்கோங்க. குழம்பு ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப காரமாகவும் இருக்கக்கூடாது. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டால் ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். அவ்வளோதான். இந்த நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கோம்ல சேனக்கிழங்கு, அதை வந்து உருளைக்கிழங்கு வறுவல் மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வறுத்து அதை எடுத்து அதில் கொட்டிடுங்க. கொட்டி நல்லா கெட்டி பதம் வரும்போது அதை எடுத்து கொட்டினிங்கன்னா கரெக்டாக இருக்கும், மீடியமாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டிங்கன்னா கொல கொலன்னு அப்படியே தேன் மாதிரி இருக்கும் குழம்பு. ஒரு ஸ்பூன் வெல்லைக்கட்டி போட்டுக்கோங்க. ஒரு கையளவு கொஞ்சமாக ஒரு கட்டி வெல்லைக்கட்டி. எப்போ புளிக்குழம்பு வச்சாலும் வெல்லைக்கட்டி போட்டால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் குழம்பு. சுட சுட போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மழைக்கு எதுக்கும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.